aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இப்போ நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரம் பகுதி அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு கட்டிடத்தின் நீளம் அகலம் என்ன, ஆயாதி குழிப்பொருத்தம் என்ன, இதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ஆயாதி குழி பொருத்தம் கட்டக்கூடிய கட்டிடங்களின் நீளம் என்ன, அகலம் என்ன, அதாவது எத்தனை அடி வேணாலும் வைக்கலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து இருக்கிற இடத்துக்குள்ளே தான் அமைக்க முடியும். அது ஒன்று இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது குழி பொருத்தம் என்பது ஆயாதி குழி பொருத்தம் என்பது எத்தனை பொருத்தம் வைக்கலாம், எத்தனை பொருத்தம் குழிகள் வருகின்றன, எத்தனை குழிகள் வந்து பொருத்தம் உண்டு, எத்தனை குழிகள் வந்து பொருத்தம் கிடையாது அப்படின்னா நம்ம தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலில் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது குழிகளை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது குழிகள் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் வந்து இருக்குமா, அமையுமா, அமையாதா, அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த குழிகளில் வந்து நீங்கள் வந்து வீடுகள் வந்து கட்டினாலும் சரி, அல்லது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபேக்ட்ரியோ, அல்லது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழிற்சாலையோ, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜவுளி கடையோ, ஏதோ எந்த ஒரு கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது குழிகள் வந்து பொருத்தம் சரியாக இருக்குமா, அதை மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து திசையை வந்து நம்ம பேசலை, திசை வந்து எந்த திசையில் வேணாலும் இருக்கலாம். இப்போ முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது குழிகள் என்பது கட்டிடம் பெரிய கட்டிடமாக இல்லை, கண்டிப்பாக பெரிய அளவு கொண்ட கட்டிடங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, இது முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது குழிகள் கொண்ட கட்டிடம். எந்த ஒரு கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆயாதி குழி பொருத்தம் என்பது அங்கு வந்து கிடையாது. அதாவது முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது குழிகளில் வந்து கட்டலாம், கட்ட முடியாதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது, தாராளமாக அமைக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழிகள் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது கிடையவே கிடையாது. அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து இந்த பகுதியில் வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இப்போ எந்த ஒரு கட்டிடங்கள் வந்து இந்த குழிகளில் வந்து அமைந்தால் அந்த கட்டிடங்கள் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது கிடையாது. அந்த கட்டிடங்கள் வந்து ஒரு சிறப்பான பலன்களை வந்து தரவே தராது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்டிடங்களாக இருந்தாலும் சரி இந்த குழிகளில் வந்து அமைக்கக்கூடாது. பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டிடத்துடைய நீளம் அகலம் அளவுகள் வந்து ரொம்ப வந்து ஆயாதி குழி பொருத்தத்தில் ஒரு முக்கியமான பொருத்தமாகும். இது பார்த்தீங்க அப்படின்னா உள்கூடு அளவா அல்லது வெளிக்கூடு அளவா, அதாவது உள்ளளவா வெளியளவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே உள்ளளவு வந்து வராதியா, வெளி அளவுகள் தான் வரும். பார்த்தீங்க அப்படின்னா இது வெளி அளவுகளை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயாதி குழி பொருத்தம் முழு விளக்கத்துடன் நம்ம வந்து எடுத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்டிடத்தினுடைய ஆயாதி குழி பொருத்தம் நீளம் என்ன அகலம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெள்ள தெளிவாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குழிகளில் வந்து எந்த ஒரு கட்டிடமாக இருந்தாலும் சரி இந்த குழிகள் வந்து கண்டிப்பாக ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் அமையாது. எந்த ஒரு கட்டிடமாக இருந்தாலும் சரி இந்த குழிகளில் வந்து அந்த கட்டடத்தை வந்து கட்டக்கூடாது. ஏனென்றால் இந்த முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது குழிகள் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது கிடையாது. எனவே பார்த்தீங்க அப்படின்னம்னா நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அனைத்து ஆயாதி குழி பொருத்தங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.